அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடும் கோவை தொகுதியில் அவரை எதிர்த்து திமுக சார்பில் களம் இறக்கப்பட்டுள்ள கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து DMK MP Kanimozhi பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், பாஜக ஆளும் மாநிலங்களில் மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை. அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை. மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சியை பிடித்தால் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறிதான் என்ற பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
பெண் சக்திங்கிறாங்க, பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்க, பெண்களை நாங்கள் வழிபடுகிறோங்கிறாங்க. பிஜேபியில எம்பியா இன்னைக்கு இருக்கிறவங்க 44 பேர் மேல பெண்கள் மீதான வன்முறை, பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கு. பெண் குழந்தைகள் இடம் தவறாக நடந்து கொண்டார்கள் என்று போக்சோ சட்டம் இருக்கு. இப்படிப்பட்டவர்கள் தான் அங்கே பதவியிலே அமர்த்தி இருக்கக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மணிப்பூர்ல பெண்களுக்கு நடந்த கொடுமைகள் போய் கேட்கறதுக்கு இதுவரைக்கும் பிரதமருக்கு மனசு வரல. உலகம் பூரா சுத்துறாரு. ஆனா ஒரு கண்ணீரை துடைப்பதற்கு அவர் கை நீளாது.
ஆம், Kanimozhiயின் குற்றச்சாட்டில் உண்மை இல்லாமல் இல்லை. Dravida Model ஆட்சி நடக்கும் தமிழ்நாட்டில் நாள்தோறும் இளம் விதவைகளின் எண்ணிக்கை பெருகி வருவதையும் அதற்கு அரசே துணை போவதையும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்களில் நடைபெறவில்லை. எனவே பெண்களின் நலன் குறித்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாய நலன் குறித்து கூட பேசுவதற்கு திமுகவினருக்கு எந்த அருகதையும் இல்லை என்பதே உண்மை. நன்றி.